எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நான் நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட ஓப்பனாக பேசுகிறேன், ஓப்பனாக ஷேர் பண்ணுறேன். ஏன்னா என் மனசில் இருக்கிறது ஒரு 10 பேருக்கு போச்சுன்னா ஒரு 10 பேர்ல அப்படியே பெருகிட்டு அப்படியே பரவும், நல்லது நடக்கும். நல்லது நடக்கணும்னு ஆசைப்பட்றேன், நம்புகிறேன். இப்போல்லாம் வாகனத்தில் புதுசாக எல்இடி லைட்டு வந்திருக்கு, வெள்ளை கலர் லைட்டு. அந்த லைட்டை பார்த்தீங்கன்னா இப்படிதான் அடிச்சானா கண்ணில் அப்படிதான் ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. கவுண்டமணி மாலை கண் நோயுமா வண்டி ஓட்டிட்டு போவாரு, அந்த மாதிரி இருக்கு. மெரினா பீச்ல இருக்க லைட் ஹவுஸை விட கலங்கரை விளக்கத்தோட பிரைட்டா இருக்கு. கண்ணுங்களா, இவ்வளவு பவர் இருக்கும்போது கொஞ்சம் லோ பீம்ல ஓட்டிட்டு போங்கடாப்பா. எதிரில் பாவம் பைக்கு கார் விட்டுருங்க, ஒன்றும் பெருசா இருக்குது. பைக்கு சைக்கிள்காரங்கெல்லாம் களைப்பா வருவாங்க. அந்த களைப்புல சரியா கான்சென்ட்ரேஷன் இருக்காது. அவன் கண்ணில் அவ்வளவு பிரகாசமா அடிச்சா அவன் எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா எவ்வளவு தப்பு இல்ல? அவன் வந்து உங்களை சொருகிட்டான்னா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா கஷ்டம் இல்ல? நான் சொல்றது புரியுதா? ஜெய் ஹிந்த்.
காலை வணக்கம். Have a beautiful day. இன்னைக்கு நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயங்க, இன்னைக்கு சென்னையினுடைய ஹாட்டஸ்ட் டே அப்படின்னு சொல்லி வெதர்மேன் சொல்லியிருக்காராம். ஸோ சேலம், மதுரை இந்த மாதிரி முக்கியமான பெரிய நகரங்கள் எல்லாருமே வெயில் அடிச்சு கொளுத்த போகுது, கரூர் சைட்லாம் பிச்சு கொளுத்த போகுதுன்னு சொல்லி போட்டிருக்காரு. ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, மத்தியானம் ஒரு 12 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் பெரியவங்க யாரும் வீட்டை விட்டு வெளியே வராதிங்க. வெயில்ல போகும்போது எல்லாரும் கொஞ்சம் கொடை யூஸ் பண்ணுங்க. முக்கியமா நிழல்கள்ல நிழலான இடங்கள்ல நிக்கிறதுக்கு பாருங்க. இதெல்லாம் சொல்றியே, நீ எங்கப்பா இருக்க, உனக்கு என்ன கார்ல இருப்ப, நீ கேரவன்ல இருப்ப அப்படின்லாம் நினைக்கலாம். அது கிடையாது. இன்னைக்கு எங்களுக்கு காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் பீச்ல தான் ஷூட்டு. ஸோ கடற்கரையில தான் நாங்க இப்போ வந்திருக்கோம். இப்பவே வந்து மணி பாத்தீங்கன்னா ஒரு 10 மணி தான் ஆகுது. இப்பவே அடி சுல்லுன்னு அடிச்சிட்டு இருக்கு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு நம்மள சூரிய பகவான் சுட்டெரிக்க போறாருன்னு தெரியல. ஏற்கனவே தக தகன்னு மின்னுவேன், இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பாப்போம். நீங்க எல்லாரும் பத்திரமா இருங்க, சேஃபா இருங்க. ஓகே.
சின்னத்திரையில் முக்கிய நடிகையாக இருக்கும் ஷபானா சமீப காலமாக சீரியலில் நடிப்பதில் இருந்து விலகி இருக்கும் நிலையில் தற்போது அடிக்கடி போட்டோஷூட் நடத்தி அவரது வலைதள பக்கத்தில் வெளியிட்டு வருகிறார். இந்நிலையில் சமீபத்தில் அவர் எடுத்துள்ள புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. தமிழ் சின்னத்திரை சீரியல்களில் கொடிகட்டி பறக்கும் சன் டிவியில் புதியதாக பல சீரியல்களை அடுத்தடுத்து வெளியிட்டு வருகின்றனர். அந்த வகையில் தற்போது ஆடுகளம் என்ற புதிய சீரியலை விரைவில் களமிறக்க உள்ளது. இதில் அன்பே வா சீரியலில் நடித்த நடிகை டெல்னா டேவிஸ் கதாநாயகியாக நடித்துள்ளார். தற்போது அந்த சீரியலின் ப்ரோமோ வீடியோ வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது.